திருவள்ளூர் மாவட்டம் 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமானது மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கத்தின் சார்பில் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் தலைமையிலும் மாவட்ட செயலாளர் அங்கமுத்து முன்னணியில் திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் நியாய விலைக் கடையில் வழங்கப்படும் பொருட்கள் பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும் என்றும், நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் பொருட்கள் அனைத்தும் சரியான எடையிலும் தரமான பொருட்களாக வழங்கப்பட வேண்டும் என்றும், அத்தியாவசிய பொருட்களை ஏற்றி வரும் லாரிகள் எடை தராசு மற்றும் நடமாட்ட பணியாளர்கள் ஒவ்வொரு கடைகளிலும் நேரடியாக சென்று கடைகளுக்கு வழங்கப்படும் அரிசி, பருப்பு, சர்க்கரை, எண்ணெய் போன்ற மூட்டைகளின் எடையானது சரியாக உள்ளதா என்று நுகர்வோர் துறை அதிகாரிகள் எடை நிறுத்தம் செய்த பிறகே நியாய விலைக் கடையில் வழங்கப்பட வேண்டும் எனவும், கடைகளில் பொருட்களை இறக்குவதற்கு கட்டாய இறக்கு கூலி வசூலிப்பதை தடை செய்ய வேண்டும் எனவும், கடைகளில் இருப்பு அதிகமாக இருந்தால் அதற்கு அபராதம் விதிப்பதை கைவிடப்பட்டு பழைய நடைமுறைப்படி இருப்பில் அவைகளை சேர்த்து கொள்ள வேண்டும் என 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு எதிராக கோஷங்கள் எழுப்பி 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஆறுமுகம் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருவள்ளூர் மாநகரிலே இன்னைக்கு நடத்தி கொண்டு வந்திருக்கிறோம்.
தமிழகம் முழுவதும்
தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கூப்பா சிறப்பு தலைவர் அவர்கள் தலைமையிலும் ஆலோசனை கூட்டம் ஜெயச்சந்திர ராஜா மாநில தலைவர் அவர் தலைமையிலும் வழிகாட்டுதல் பேரிலும் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டு இருக்கிறோம் சங்கத்து மூலிமா.
கூப்பா அவர்கள் வழிகாட்டுதல்
எதுக்காக என்னன்னா, இந்த ரேஷன் கடைக்கு வரோம் பொருளை வந்து எங்களுக்கு வந்து எடை போட்டு வந்து தர்றதில்லை சரியா நுகர்வோர் வாணிபத்திலிருந்து. அது சரியான எங்களுக்கு எடையில எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து ஜன மக்களுக்கு வந்து சிந்தாமல் சிதறாமல் கொடுக்கும். ஒரு மூட்டைக்கு 4 கிலோ 3 கிலோ வந்து குறை ஏற்படுகிறது. அதனால் வந்து பொட்டலமாக வழங்கினா நல்லா இருக்குங்க. அது வந்து முதல்வருக்கு நாலேஜுக்கு கொண்டு போனோம் இதை.
ஒன்று. ரெண்டாவது
ரெண்டாவது வந்து அபராத தொகை வந்து வந்து இப்போ வந்து அதிகமாக ஆக்கியிருக்காங்க. ஒரு பாமாயில் பாக்கெட்டுக்கு வந்து 75 ரூபாய் இருந்ததை இப்போ வந்து 130 ரூபாய் ஆக்கியிருக்காங்க. அரிசி வந்து 25 ரூபாய் இருக்கு பழைய ரேட்டு, இப்போ வந்து 45 ரூபா கூடுதலாக ஆக்கியிருக்காங்க.
25
அதுக்கடுத்தது கோதுமை வந்து 25 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 45 ரூபா கூடுதல் ஆகிட்டு இருக்காங்க.
பருப்பு.
பருப்பு 75 ரூபாய் இருந்தது, இன்னைக்கு 110 ரூபா கூடுதல் ஆகிட்டு இருக்காங்க. அது மாதிரி சர்க்கரையும் 25 ரூபா இருந்தது பழைய ரேட்டு, இப்போ வந்து 50 ரூபா ஆகிட்டு இருக்காங்க.
மண்ணெண்ணெய் வந்து 25 ரூபா, இந்த 15 ரூபா இருந்தது, இப்போ வந்து 50 ரூபாய்க்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த பழைய புதிய சுற்றறிக்கையை ஆணையாளர் மூலமா இதை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் நாங்கள் எங்கள் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மூலமாக கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக பல துறை அதிகாரிகள் வந்து கடைகளை வந்து ஆய்வு பண்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரே துறை ஆய்வு வந்தால் போகிறோம், தனித்துறைன்னு எங்களுக்கு கண்டிப்பாக கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த தேர்தல் வாக்குறுதி 234 தேர்தல் வாக்குறுதி நம்மளுடைய முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது 4 வருஷம், இப்போ 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் தொடங்குறாரு. இன்ன வரைக்கும் அவர் அமல்படுத்தலை. அடுத்தபடியாக நுகர்வோர் வாணிபத்தில் ஒவ்வொரு ஆளும் 80,000 90,000 கிட்டத்தட்ட சம்பளம் வாங்குறாங்க. அதே வேலையை வந்து நாங்கள் தான் அதே அரிசியை நாங்களும் போடுறோம். அதே மிஷினில் வந்து கைராக வச்சு நாங்கள் வாங்குறோம். அவங்களுக்கு வந்து இந்த பாகுபாடு பார்க்குறாங்க பாருங்க தமிழ்நாடு ஃபுல்லாக. இந்த சம வேலைக்கு சம ஊதியம் கண்டிப்பாக வேணுங்க. இது வந்து முதல்வர் நாலேஜுக்கு நாங்கள் கொண்டு போனோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம்.